மிஸ்டர் ராதா, ஒழுக்கமா பேசுங்க.
ஒழுக்கம் ஒழுக்கம் தரும், ஒழுக்கம் உயிரணும். குஜா குஜா குஜா.
ஒரு குஜா குஜால ஓம.
அவனுக்கு தெரியும், அவன் கோமியத்தை குடிக்கும்.
எதுக்கு நான் குடிக்கிறேன், நீ வாங்கி குடி.
தம்பி தம்பி இதெல்லாம் நல்லா பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு டீச்சர்கிட்ட போய் சொல்லு செய்யி. போடா
அவன் என்ன நடக்குதுன்னே தெரியாம வச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு இருக்கான்.
அவன் வச்ச கண்ணை வச்சு பார்க்காம இருக்கிறான். நாளைக்கு தாயம் விளையாடுவான். ஒரு தாயம் இரு தாயம் 12.
தின்னு தின்னு நல்லா தின்னு, குறுக்குறையா தின்னு நல்லா வந்துருவேன்.
இந்த ஆண்கள் பூரா அங்க மகிழ்ச்சியா இருக்கிறது காரணமே பெண்கள் தான்மா.
பெண்கள் நாங்க மகிழ்ச்சியா இருக்க காரணமே இந்த ஆண்கள் தான்.
வெரி குட் வெரி குட். அதுதானே உன்னை வச்சு சத்து சத்து நடிக்கிறேன்.
எதுக்கு ஆளுங்களை பாருங்க, நாங்க எல்லாமே நீங்க சந்தோஷமா இருந்துருவீங்களோ?
ஏங்க நீங்க மணிக்கு 800 உடுமையே வளையா?
என்ன அது சொல்லிக்கிட்டு இருக்க?
உங்க சிமெண்ட் மூட பிதுங்கு.
ஏன் அதை பத்தி பேசாத, நீ சொல்லி சொல்லியே பாதி இழைச்சு போச்சு.
என்னங்க பீஸ் கேரையில காரணம் சட்டி போடலையா?
உன் முகரைய பாரு, முகரை. அதாவது என்ன கண்டுபிடிக்கிற நீ? எதை என்னத்தை கேட்க கேட்க
மச்சான், அது எப்படி மச்சான் கண்டுபிடிச்சிய?
பாரு, மச்சான்
என் தங்கச்சி சட்டி போடாத உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்னமோ நீ மட்டும் போட்டுக்க மாதிரி பேசுற.
தொட்டவன அனலா காந்துச்சா?
எங்க அங்க போய் எங்க அண்ணன் துணியை தூக்கிட்டு பாரு, அதுவும் போட்டு
அவன்கிட்ட போனா கருகிருவேன். அதான் புதை போட்டு விட்டுருவேன்.
பாருங்க, அழகா இருக்கும் முழு முழுன்னு.
அவனாவது வராத மிருதங்காரன் சட்டி கிடைக்காம வெல்டிங் வச்சிருக்கேன். என்ன நீ பொம்பளை பேசினாலும் ஆம்பளை நாங்க விட்டு கொடுத்து போவோம்.
ஆமா, நாங்க தான் விட்டு கொடுத்து போவோம்?
ஏன் ஏன் ஆம்பளை விட்டு கொடுத்து போறோம்?
ஏன் விட்டு கொடுத்து போறீங்க?
ஆடு உரிச்சா செவரொட்டி தராமையா போயிடுவேன்.
சோரட்டியை தூக்கி ஒரு சோரட்டி வச்சு நீ என்ன பண்ண போற?
ஒரு செவரொட்டி வச்சு நானும் மணியன் கீறி கீறி உப்பு வச்சு திம்போம்.
எங்க அண்ணனுக்கு 2 சோரட்டி கொடுத்துருக்கேன், பத்திரமா வச்சுக்க சொல்லி.
ஏய் மொத்தம்
அம்மா
நான் சொல்றேன்.
மச்சான்
நீ வெளியே இருக்கும்போது கல்லை விட்டு எரிஞ்சிடுவேன்.
எதுல பீலையா?
சி மச்சான், எனக்கு ஒரு சந்தேகம் மச்சான்.
இதெல்லாம் கேட்டு நீ டீ குடிக்கிற.
நாடகமா விட்டு போட மாட்டேன்.
இல்ல மச்சான், இந்த ஆட்டுக்குட்டியை அறுத்து செவரொட்டில சுத்தி திக்கிறாங்களே, ஆட்டு கொட்டையை சாப்பிடுவாங்களா மச்சான்?
என்னப்பா?
ஆட்டு கொட்டைய.
ஆட்டுக்கிட்ட வா, புழுக்கைய வாயில் எரியுது.
ஆட்டுக்கோட்டை
அடே ஆட்டு கிடாய்க்கு பிறந்தாண்டா அவன். கத்துறா தம்பி. அதே மாதிரி ஏய் உருவ வெறிக்காம
என்ன சுத்தமா அப்படியே இருக்கு.
அலறி அலறி அலறி
பாத்தியா? ஆட்டுக்கு இதுலயே வந்துடுவேன்.
ஆட்டுக்கு எதுல வந்தாங்க?
இந்த மாதிரி என்னத்தா பால்வாடியில சோறு வளையா நாளைக்கு வா.
இரு புள்ள உட்கார இடம் தெரியும். செப்பல் போட்டு உட்காரு, ஈரமா இருக்கு. எந்திரி எந்திரி முத.
ஜெயா ஜெயா இங்க வா. ஜெயா கொஞ்சம் அனுசரிச்சுக்க.
என்ன கட்டி பிடிக்கிற நீ பாட்டுக்கு பேச்ச பேச்சா?
துணத்தாண்டி செஞ்ச பரி திருப்பி.
எங்க அண்ணனை சொல்லி கொடுத்துருவேன். எங்க அண்ணன் கிழிச்ச கூட நான் தாண்டவே மாட்டேன்.
நீ அப்படியே குதிச்சு வருவ.
தங்கச்சி மச்சான் கூப்பிடுறாரு, போமா.
ஏய் நீ அண்ணன் தானே?
ஐயா முன்பணம் எவ்வளவு கட்டணும்?
பணம்லாம் வேணாம் மச்சான், நீங்க கட்டி பிடிக்கிறத பார்த்தா போதுங்க.
இதை வீடியோ
மிஸ்டர் ராதா, ஒழுக்கமா பேசுங்க.
ஒழுக்கம் ஒழுக்கம் தரும், ஒழுக்கம் உயிரணும். குஜா குஜா குஜா.
அது குஜா குஜால ஓம.
அவனுக்கு தெரியும், அவன் கோமியத்தை குடி.
எதுக்கு நான் குடிக்கிறேன், நீ வாங்கி குடி.
தம்பி தம்பி, இதெல்லாம் நல்லா பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு டீச்சர்கிட்ட போய் சொல்லு செய்யி. போடா நீ வாடா.
இங்கே இரு. அவன் என்ன நடக்குதுன்னே தெரியாம வச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு இருக்கான்.
அவன் வச்ச கண்ணை வச்சு பார்க்காம இருக்கிறான். நாளைக்கு தாயம் விளையாடுவான். ஒரு தாயம் இரு தாயம் 12.
தின்னு தின்னு நல்லா தின்னு, குறுக்குறையா தின்னு நல்லா வந்துருவேன்.
இந்த ஆண்கள் பூரா அங்க மகிழ்ச்சியா இருக்கிற காரணமே பெண்கள் தான்மா.
பெண்கள் நாங்க மகிழ்ச்சியா இருக்க காரணமே இந்த ஆண்கள் தான்.
வெரி குட், வெரி குட். அதுதானே உன்னை வச்சு சத்து சத்து நடிக்கிறீங்க.
எதுக்கு ஆளுகளை பாருங்க, நாங்க எல்லாமே நீங்க சந்தோஷமா இருந்துருவீங்களோ?
ஏங்க நீங்க மணிக்கு 800 ரூபாய் வளையா உங்க சிமெண்ட் மூட பிதுங்குது.
என்ன அது சொல்லிக்கிட்டு இருக்க? ஏன் அதை பத்தி பேசாத, நீ சொல்லி சொல்லியே பாதி இழைச்சு போச்சு.
என்னங்க பீஸ் கரையில காரணம் சட்டி போடலையா?
உன் முகரைய பாரு, முகரை. அவன் என்ன கண்டுபிடிக்கிற, நீ எதை என்னத்தை கேட்க கேட்க
மச்சான், அது எப்படி மச்சான் கண்டுபிடிச்சிய?
பாரு முகரை மச்சான்.
என் தங்கச்சி சட்டி போடாத உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்னமோ நீ மட்டும் போட்டுக்க மாதிரி பேசுற.
தொட்டவன அனலா காந்துச்சா?
எங்க அங்க போய் எங்க அண்ணன் துணியை தூக்கிட்டு பாரு, அதுவும் போட்டுக்காது.
அவன்கிட்ட போனா கருகிருவேன். அதான் அவன் புதை போட்டு விட்டுருவேன்.
இங்க பாருங்க, அழகா இருக்கு முழு முழுன்னு.
அவனாவது ஒரு ஆள் மிருதங்காரன் சட்டி கிடைக்காம வெல்டிங் வச்சிருக்கேன். என்ன நீ பொம்பளை பேசினாலும் ஆம்பளை நாங்க விட்டு கொடுத்து போவோம்.
ஆமா, நாங்க என்ன நாங்க தான் விட்டு கொடுத்து போவோம்.
ஏன் ஏன் ஆம்பளை விட்டு கொடுத்து போறோம்?
ஏன் விட்டு கொடுத்து போறீங்க?
ஆடு ஒடிச்சா செவரொட்டி தராமையா போயிடுவேன்.
சோரட்டியை தூக்கி ஒரு சோரட்டி வச்சு நீ என்ன பண்ண போற?
ஒரு செவரொட்டி வச்சு நானும் மணியன் கீறி கீறி உப்பு வச்சு திம்போம்.
எங்க அண்ணனுக்கு 2 சோரட்டி கொடுத்துருக்கேன், பத்திரமா வச்சுக்க சொல்லி.
ஏய் மொத்தம்
அம்மா
நான் சொல்றேன்,
மச்சான்
நீ வெளியே இருக்கும்போது கல்லை விட்டு எரிஞ்சிருவேன்.
ராதா எதுல பீலையா?
சி மச்சான், எனக்கு ஒரு சந்தேகம் மச்சான்.
இதெல்லாம் கேட்டு நீ டீ குடிக்கிற.
நாடகமா விட்டு போட மாட்டேன்.
இல்ல மச்சான், இந்த ஆட்டுக்குட்டியை அறுத்து செவரொட்டில சுத்தி திக்கிறாங்களே, ஆட்டு கொட்டையை சாப்பிடுவாங்களா மச்சான்?
என்னப்பா ஆட்டுக்கிட்ட வா, புழுக்கைய வாயில் எரியுது.
ஆட்டு கொட்டைய.
ஆட்டுக்கோட்டையா
அடே ஆட்டு கிடாய்க்கு பிறந்தான் தாண்டா அவன். கத்துறா தம்பி. அதே மாதிரி ஏய் உருவ வெறிக்காம அலறி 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 பாத்தியா, ஆட்டுக்கு இதுலயே வந்துட்டேன்.
என்ன சுத்தமா அப்படியே இருக்கு. ஆட்டுக்கு எதுல வந்தாங்க?
விடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி என்னத்தா பால்வாடியில சோறு வளையா நாளைக்கு வா.
ஈர புள்ள உட்கார இடம் தெரியும். செப்பல் போட்டு ஈரமா இருக்கு. எந்திரி எந்திரி முத.
ஜெயா ஜெயா இங்க வா. ஜெயா கொஞ்சம் அனுசரிச்சுக்க.
என்ன கண்டுபிடிக்கிற நீ பாட்டுக்கு பேக்க வைக்கச்சா?
துணைத்தாண்டி செஞ்ச பரித்தின் பேம.
எங்க அண்ணனை சொல்லி கொடுத்துருவேன். எங்க அண்ணன் கிழிச்ச கூட நான் தாண்டவே மாட்டேன்.
நீ அப்படியே குதிச்சு வருவ.
தங்கச்சி, மச்சான் கூப்பிடுறாரு, போமா.
ஏய் நீ அண்ணன் தானே?
ஐயா முன்பணம் எவ்வளவு கட்டணும்?
பணம்லாம் வேணாம் மச்சான், நீங்க கட்டி பிடிக்கிறத பார்த்தா போதுங்க.
இதை வீடியோ.